அன்றைக்கி எங்கே போனோம்னா அரியலூர் பக்கத்தில் இருக்கிற தபாயின்ற டால்மியாபுரத்துக்கு தான் போனோம். அப்புறம் வந்து டீ குடிக்கிற டைமு, அப்புறம் வந்து டீ குடித்தோம். எல்லாமே சோர்வாகிட்டோம். ரொம்ப ட்ராவல் யாருக்கும் ஒத்துக்கல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நானும் அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு நல்லா போண்டாலாம் தின்றுக்கிட்டு போனோம். அதுக்கப்புறம் அடித்தோம். அப்புறமேட்டு சாப்பாடு கொடுத்தாங்க. அது அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் மூணாவது சொன்னாங்க, எங்கள் அடி எப்படி இருக்குன்னு பாருங்கள்.